சிவபெருமான் கிருபை வேண்டும், சிவபெருமான் கிருபை வேண்டும், அவன் திருவழி தொழ வேண்டும், வேறென்ன வேண்டும்? சிவபெருமான் கிருபை வேண்டும் வேண்டும். அவல பிறப்பொழிய வேண்டும், அவல பிறப்பொழிய வேண்டும், அதற்கும் இந்த பவமாயை அகல வேண்டும், அதற்கும் இந்த பவமாயை அகல வேண்டும். சிவபெருமான் கிருபை வேண்டும், அவன் திருவடி பெற வேண்டும், வேறென்ன வேண்டும்? சிவபெருமான் கிருபை வேண்டும் வேண்டும். சச்சிதானந்தம். வணக்கம் தாயே. சற்று களைப்பாக இருக்கிறது எனக்கு. ஏதாவது ஆகாரம் கிடைக்குமா?
ஆகாரம் உங்களுக்கு உணவளிப்பதற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டாமா? ஒரு சிவனடியாருக்கு உணவளிக்க வேண்டுமானால் அதற்கு நான் பெரிய புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
சிவ சிவா.
வாருங்கள்
தாயே, உங்களுடைய உபசரிப்பு என் உடலுக்கும் என் உள்ளத்திற்கும் நிம்மதியை கொடுத்திருக்கிறது.
சுவாமி. மிக்க நன்றி சுவாமி.
மிகவும் நன்றி தாயே. தாயே,
சுவாமி,
இனிமேல் நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உலக நன்மைக்காக உங்களுக்கு ஒரு உத்தமன் பிறப்பான், அதில் சந்தேகமே இல்லை.
மிக்க நன்றி சுவாமி.
நான் வருகிறேன்.
தாங்கள் சித்தம்.
நமச்சிவாய் நமச்சிவாய். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை புண்ணியம் பொய்க்க நாதந்தால் நமச்சிவாயமே. ஆ ஆ மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீணை வீணிலும் மூசு வண்டரை பூங்கோயிலும் ஈசன் நெஞ்சே இணையடிதார் வாழ்க. நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் நீக்கி அர்ப்பணித்தான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி தாழ் வாழ்க. ஈசா, உன் புகழை பாடி பிழைக்கும் எனக்கு வைத்திருக்கின்றார். இந்த சபாபதி பிள்ளைக்கு உன் புகழை பாடி பிழைக்கும் அருளே நீ என்றென்றும் உனக்கு கடன் பெற்றிருப்பேன். பாப்பாத்தி, உன்னை நான் எதற்கு அழைத்தேன் தெரியுமா? ஈசனை பணிந்து வாழ்கின்றோம் நாம். ஈசனுடைய கதையை பிரசங்கம் பண்ணி பிழைத்துக் கொண்டிருக்கிறோம் நாம். ஆனால் என் தம்பி ராமலிங்கம் ஏன் இப்படி இருக்கிறார்? பாடசாலைக்கு செல்வதில்லை, பாடங்களை ஒழுங்காக கற்பதில்லை. அவனுக்கு ஏன் இப்படி ஒரு சிந்தனை? நாம் எதை சொன்னாலும் அதை கவனிப்பதே இல்லை. நாம் எதை சொன்னாலும் அவருடைய கவனம் வேறெங்கோ போய்கொண்டிருக்கிறது. இப்படியே இருந்தால் அவருடைய எதிர்காலம் என்ன? நான் என்று சொல்கிறேன் கேள். இனி அவன் பாடத்தை கற்காவிட்டால் அவனுக்கு அன்னாகாரம் கொடுக்காது, அவனை வீட்டில் நுழைய விடாது. கண்டிப்பாக சொல்கிறேன், புரிகிறதா? இது அவனுடைய நன்மைக்காக சொல்கிறேன். பாப்பா, நான் கடுமையாக பேசுகிறேன் என்று நினைக்காது. இது அவனுடைய நன்மைக்காகத்தான் சொல்கிறேன். ஒருவேளை அவன் பாடங்களை ஒழுங்காக கற்கிறேன் என்று சொன்னால் அவனுக்கு எல்லா பணிவிடைகளும் செய்யும். வரட்டுமா?
ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, ஆயத்தே பிறந்த மன்னனடி போற்றி, மாயப் பிறவி அளிக்கும் மன்னனடி போற்றி, சீரார் புகழ் பெறும் தேவனடி போற்றி, ஆராத இன்பமளிக்கும் மலை போற்றி. நமச்சிவாய், நமச்சிவாய். கந்தா, கந்த கோட்டத்துள் பெருமானே, உமா மகேஸ்வரனின் மைந்தனே, உன்னை ஒரு நாளாவது என் திருநேத்திரங்களால் காண மாட்டேன் என்றுதான் தவமாய் இருக்கிறேன். என்றும் உன் செயல், எதிலும் உன் செயல் கந்தா.
தம்பி ராமையா,
அண்ணி, என்ன ஆயிற்று அண்ணி? ஏன் வருத்தத்துடன் இருக்கிறீர்கள்?
தம்பி, உங்க அண்ணனோட குணம் தான் உனக்கு தெரியுமேப்பா.
ஆமாம் அண்ணி.
நீ சரியா படிக்கலைன்னு ரொம்ப வருத்தப்படுறாருப்பா. நீ படிக்கலைன்னா வீட்டை விட்டு உன்னை வெளியில போக சொல்றாருப்பா. அதுதான் தம்பி எனக்கு கவலையா இருக்குது.
அண்ணனே சொல்லினாரா அண்ணி?
ஆமாப்பா,
நான் அவ்வாறு என்ன தவறு இழைத்து விட்டேன்?
படிக்கவில்லை என்ற குறைதானப்பா.
படி என்று சொன்னால் படித்து விடப் போகிறேன். அதற்காக அண்ணன் என்னை வீட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு துணிந்து விட்டாரா அண்ணி?
ஆமாப்பா,
என்னுடைய நடவடிக்கை அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தால், அவர் என்னை தவறாக நினைத்திருந்தால் அவரிடம் நான் மன்னிப்பு கூறியதாக கொள்ளுங்கள். அவர் கூறியபடியே, தங்கள் ஆசைப்படியே நான் முறையாக கல்வி கற்கிறேன், முறையாக குருகுலத்திற்கு செல்கிறேன் என்று அண்ணனிடம் சொல்லுங்கள் அண்ணி.
மிக்க சந்தோஷம் அப்பா. இதோ சொல்கிறேன்.
பாப்பாத்தி, ராமலிங்கம் என்ன சொல்கிறார்?
சொல்லிட்டாங்க. அவன் போறேன்னு சொல்லிட்டான்.
ராமலிங்கம் வாங்கி உன்னை முறையாக பாடசாலைக்கு அனுப்ப வேண்டும்.
அண்ணா.
காஞ்சிபுரத்திலே என் பெயர் கொண்டவர் சபாபதி முதலியார் என்று மிகப்பெரிய ஒரு ஆசிரியர் இருக்கிறார். அவரிடத்திலே உன்னை கொண்டு பாடம் கற்க செய்கிறேன். அவர்தான் உனக்கு கல்வி கண்ணை திறக்கப் போகிறார். வா போகலாம், வா.
வாருங்கள் சபாபதி பிள்ளை அவர்களே, தங்களை சந்தித்து பல நாட்களாகிவிட்டது.
உண்மைதான், உண்மைதான்.
தங்களை தான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
நலமாக இருக்கிறீர்களா?
நன்றாக நலமாக
உங்களை சந்தித்தது நான் பெரிய பாக்கியம் செய்திருக்கிறேன்.
எல்லாம் ஈசனின் அருள்.
உங்களை பார்க்க வந்த விஷயம் என் தம்பி ராமலிங்கம்
என்ன? ஆ, ஓஹோ,
உங்களுக்கு தாங்கள் தான் ஆசானாக இருந்து அவனுக்கு கல்வி கற்க வேண்டும்.
சரி. ஆஹா,
அவனுக்கு சகல கலைகளும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவன் கல்வி கண்ணை திறந்து அவனுக்கு ஞானத்தை போதிக்க வேண்டும். இது உங்களுடைய கடமை. ராமலிங்கம் ஐயாவுக்கு நமஸ்காரம் செய்கிறேன். காணிக்கை ஐயா, இனி அவன் உங்களுடைய பிள்ளை. அவனை பார்த்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. ராமலிங்கம் ஆசானின் சொல்படி கேட்டு நடக்க வேண்டும். அவர் என்ன சொல்லிக் கொடுக்கிறாரோ அதை முறைப்படி கற்க வேண்டும். புரிகிறதா? வருகிறேன்.
சபாபதி பிள்ளை அவர்களே, இனி நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். கவலை தகுந்தது என்று களிப்படையுங்கள்.
மிக்க சந்தோஷம்.
ஆம், என்னிடத்தில் உங்களுடைய தம்பியை ஒப்படைத்திருக்கிறார்.
உண்மைதான்.
அவரை பெரிய கல்வியாளராக, பெரிய கவிஞனாக உண்டாக்குவது எனது கடமை.
அது எனக்கு என்ன சந்தேகம்? சென்று வரேன்.
தம்பி ராமலிங்கம், நீ எனது பாடசாலைக்கு வந்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஐயா, நான் தங்களிடம் கல்வி கற்க வந்தது எனக்கு பெரிய பாக்கியம் ஐயா.
எல்லாம் ஈசன் செயல். சரி, இன்றைய பாடத்தை ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாம் ஐயா.
ஓதாமல் ஒரு நாளும் குதிரை வேண்டாம். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். தம்பி ராமலிங்கம், இப்பொழுது நான் சொன்னேன் அல்லவா, அதை அப்படியே திருப்பி சொல். ஏன் தம்பி யோசிக்கிறாய்? நான் சொன்னதை உன்னால் திருப்பி சொல்ல முடியாதா? இல்லை, நான் சொன்னதை நீ கவனிக்கவில்லையா?
ஐயா, தாங்கள் சொல்வதை நான் கவனித்துக் கொண்டுதான் இருந்தேன். இருந்தாலும் நீங்கள் சொன்ன செய்யுளில் ஒரே ஒரு சந்தேகம் எனக்கு ஏற்பட்டது.
என்ன சந்தேகம்?
ஆகையால் தான் அச்சத்தில் அயர்ந்து நின்றுவிட்டேன்.
ஓ,
அதற்காக தங்களை அவமதிக்குவதற்கல்ல. ஏன் நான் அவ்வாறு செய்தேன் என்றால், நீங்கள் எனக்கு இன்று முதல் நாள் கல்வி கற்பித்திருக்கிறீர்கள்.
ஆமா.
அப்போது வேண்டாம் வேண்டாம், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்று வேண்டாம் வேண்டாம் என்ற எதிர்மறை கருத்துக்களையே கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு பதிலாக வேண்டும் வேண்டும் என்ற நேர்மறையான கருத்துக்களை கூறலாம் அல்லவா குருவே?
ஆஹா, அருமையான வாக்கியம். அப்படி இருந்தால் நீயே அந்த எதிர்மறையை மாற்றி, வேண்டாம் என்ற எதிர்மறையை மாற்றி நேர்மறையாக வேண்டும் என்று பாடு.
ஏதோ குருவே, தங்களின் ஆசியால் தங்களின் அனுமதியால் என்னால் இயன்றவரை எனக்கு தெரிந்ததை பாடுகிறேன் ஐயா.
பாடு.
ஒருமையுடன் உனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். ஒருமையுடன் உனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது நிலை பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவும் பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாமருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும்.
கருமமிகு சென்னையிற் கந்த கோட்டத்துள் வளர் தளமோங்கு கந்தவேலே. கருமமிகு சென்னையிற் கந்த கோட்டத்துள் வளர் தளமோங்கு கந்தவேலே. தன்முக துய்யமணி வெண்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. நன்முக தெய்வமணி வெண்முக சைவமணி சண்முக தெய்வமணியே.
ஆஹா, அருமை அருமை. திருச்சிற்றம்பலம். தம்பி ராமலிங்கம், நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஐயா,
தமிழ் மூதாட்டி ஔவையார் அவர்கள் எழுதிய போதாமல் ஒரு நாளும் நினைக்க வேண்டாம், அந்த வேண்டாம் என்ற எதிர்மறையை வேண்டும் வேண்டும் என்று நேர்மறையாக பாடினாயே அப்பா, அந்த ஈசனின் அருள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். அதுவும் அல்லாமல் அந்த திருஞான சம்பந்தரே மறுபிறவி எடுத்து வந்தது போல்.
தங்கள் சித்தம் எனது பாக்கியம் ஐயா.
ஆஹா, இனி உனக்கு கற்றுக் கொடுக்க என்னிடத்தில் இருக்கிறது. நான் தான் உன்னிடத்தில் நிறைய பெற்றுக்கொள்ளலாம். ஆ, திருச்சிற்றம்பலம். ஈசனின் அருள் உனக்கு நிறைவாக கிடைக்கும்.
நன்றி ஐயா.
வாழ்க வாழ்க வாழ்க.
இன்றைய வகுப்பு முடிந்து விட்டது ஐயா. செல்லலாமா?
இப்படி ஒரு குழந்தையை நான் இதுவரையும் பார்த்ததில்லை. எத்தனையோ மாணாக்கர்கள் என்னிடத்தில் கல்வி கற்கிறார்கள். ஆனால் இந்த குழந்தை ஒரு தெய்வீக குழந்தை, தெய்வ புலமை பெற்ற குழந்தை. எங்கிருந்தாலும் வாழ்க. இந்த குழந்தை இந்த உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டு.
பாப்பாத்தி, பாப்பாத்தி,
ஏங்க கோபம்?
ராமலிங்கம் செய்த செயலை பார்த்தார். குருநாதர் எதிர்த்து பேசியிருக்கிறார். அவர் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் மாற்று கருத்தாக பேசியிருக்கிறார். குருவை மிஞ்சிய சிஷ்யனா இவன் என்ன செய்ய போகிறான் என்று எனக்கு புரியவில்லை. இவன் நல்ல வழிக்கு வருகிறானா இல்லை எதை நோக்கி போய் கொடுக்கிறான் என்று தெரியவில்லை. பாடசாலைக்கு நீ வரவே வேண்டாம் என்று குருநாதர் சொல்லியிருக்கிறான். அவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்?
தெரியலங்க.
அவன் என்ன சிந்தனையில் இருக்கிறான் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியும். ஆசான் சொல்லும் பொழுது கவனம் வேறு இடத்துல இருக்கிறதா? இவனை என்ன செய்வது? எங்கே ராமலிங்கம்?
அண்ணா.
ஆமா, குருநாதனை எதிர்த்து பேசினாயா?
இல்லை அண்ணா,
அவருடைய கருத்துக்கு மாற்றாக நடந்தாயா?
அவ்வாறு செய்யவில்லை அண்ணா. அவர் வேண்டாம் வேண்டாம் என்று கூறினார். நான் வேண்டும் வேண்டும் என்ற நேர்மறையான கருத்துக்களை தானே கூறினேன்.
ஔவையார் பாடியதை விட அதற்கு எதிர்ப்பாக பாடும் அளவுக்கு உனக்கு அறிவு இருக்கிறதா?
அதற்கு குருநாதரும் ஆனந்தம் தானே அண்ணா பட்டார்.
இவனை என்ன செய்வதென்று எனக்கு புரியவில்லை. இவன் எதை நோக்கி பயணிக்கிறான் என்றே என்னால் புரியவில்லை. ராமலிங்கம், நீ என்னதான் நினைக்கிறாய்?
அண்ணா, அண்ணா, நான் செய்த காரியம் தங்களுக்கு மனதை புண்படுத்தி இருந்தால், நான் செய்ததை நீங்கள் தவறாக எண்ணினால் என்னை சற்று மன்னித்து விடுங்கள் அண்ணா. நான் வேண்டுமென்று அவ்வாறு கூறவில்லை. ஏதோ என் மனதிற்கு தோன்றியது, ஆகையால் தான் கூறினேன். அது ஒருவரை பாதித்தது என்றால் நான் அந்த செயலை செய்ததற்கு மிகவும் வருந்துகிறேன் அண்ணா.
ராமலிங்கம்,
தங்களின் கட்டளைப்படி, தங்களின் ஆசைப்படி நான் நன்றாக குருகுலம் சென்று ஆசான் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்டு நன்றவரியாக படிக்கிறேன் அண்ணா.
உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
எனக்கு
உனக்கு என்ன வேண்டும் கேளுப்பா.
எனக்கு தாங்கள் ஒரு தனி அறையும் அதில் ஒரு கண்ணாடியும் அதில் ஒரு நிலை விளக்கும் எனக்கு அணிவித்து தந்தீர்களானால் நான் அங்கு தனிமையில் இருந்து நன்றாக படித்து தங்களுக்கு பேர் வாங்கி தருவேன் அண்ணா.
சரி, உனக்கு தேவையானது செய்து கொடுத்தேன். நீ எப்படியோ நல்வழியில் வந்தால் எனக்கு சந்தோஷம். வா ராமலிங்கம்.
நன்றி அண்ணா.
பாப்பா, ஏதோ என் உடல்நிலை சரியில்லாமல் போச்சு, வயதாகிவிட்டது. சோம செட்டியாரிடத்தில் பிரசங்கத்துக்கு ஒப்புக்கொண்டேன்.
ஆமா,
என்னால் இங்கு சென்று பிரசங்கம் செய்ய இயலாத போல் இருக்கிறது.
வேற என்ன வழி?
வாக்கு கொடுத்து விட்டேன். போகாமல் இருந்தால் அது அவமானம் அல்லவா?
ஆமா, வேற வழி.
இதை எப்படியாவது அவருக்கு நான் தெரிவிக்க வேண்டும். ராமலிங்கம்
இதோ
ராமலிங்கம்
அண்ணா
சோம செட்டியார் இல்லத்திலே பிரசங்கத்திற்கு ஒப்புக்கொண்டேன். என்னால் இங்கு போக முடியும், உடல்நிலை சரியில்லை. இருந்தாலும் சென்று கூட சொல்ல இயலாது. எனக்காக ஒரு உதவி செய்வார்.
சொல்லுங்கள் அண்ணா.
சோம செட்டியார் இல்லத்துக்கு சென்று அண்ணனுடைய உடல்நிலை சரியில்லை, எப்படியாவது அடுத்த வாரம் பிரசங்கத்துக்கு வந்து விடுவார் என்று இந்த தகவலை அவருக்கு சொல்லிவிடுவார். சரி.
என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது. என்றுமே காலாகாலத்திலே வரக்கூடிய சபாபதி முதலியார் அவர்கள் பிரசங்கம் இன்று செய்ய வேண்டும். இன்னும் காலதாமதமாகிக் கொண்டே இருப்பதால் இன்னும் அவர் வரவில்லையே.
ஐயா, ஐயா, சோம் செட்டியார் ஐயா அவர்களா? நான் சபாபதி பிள்ளையுடைய தம்பி ராமலிங்க பிள்ளை வந்திருக்கிறேன்.
வாருங்கள் வாருங்கள். ஆமாம்,
இன்று தங்கள் இல்லத்திற்குத்தான் எனது அண்ணன் பிரசங்கம் செய்வதாக சொல்லியிருந்தார். தங்களிடம் ஒப்புக்கொண்டதாக சொன்னார். ஆனால் அவருக்கு இன்று உடல்நிலை சரியில்லை ஐயா.
ஆனால் அப்படியா?
அவரால் இன்று பிரசங்கத்திற்கு வர இயலவில்லை. அந்த செய்தியை தங்களிடம் சொல்லிவிட்டு போகலாம் என்று என்னை அனுப்பி வைத்தார்.
எப் அப்படியா தம்பி?
அப்போது நான் வரட்டுமா ஐயா?
இருங்கள் இருங்கள். எப்பொழுதுமே உங்களுடைய அண்ணன் தான் பிரசங்கம் செய்வார். அவர் பிரசங்கம் இனிமையாக செய்ய காரணத்தினால் தொன்று தொட்டு அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவர் செய்வார் என்று நாங்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த இந்த தருணத்திலே அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லிவிட்டீர்கள். உடல்நிலை சரியில்லாமல் போவது இயற்கைதான். ஆனாலும் காத்து கொண்டிருக்கிற எங்களுக்காக நீங்கள் அண்ணாவுடனே கூட இருக்கிறீர்கள் அல்லவா? நீங்கள் ஏதாவது ஒரு பிரசங்கம் செய்யலாம் அல்லவா? கொஞ்சம் செய்வீங்களே.
ஐயா, நானா?
ஆமாம்
நான் பிரசங்கம் செய்ய வேண்டுமா?
ஆமாம் தம்பி.
என் அண்ணன் செய்த இடத்தில் நான் இருந்து செய்வதா?
தம்பி, தாங்கள் அண்ணாவுடனேயே கூடவே இருந்து அவர் செய்கின்ற பிரசங்கள் அனைத்தையுமே கேட்டிருக்கிறீர்கள். நீங்கள் தாராளமாக செய்யலாம், செய்யுங்கள்.
முருகா. ஐயா, என் அண்ணனாக, என் அண்ணனுக்கு நிகராக.